சார், நான் தருமன் குயிலுக்குப்பம்.
நான் பங்கி, அதே குயிலுக்குப்போம்.
சார், நாங்களும் ஒரு வருஷமா வந்து அழிஞ்சு பார்த்துட்டோம். ஆனா நீங்க ஒன்றும் செஞ்சு கொடுக்குற மாதிரி தெரியல. நான் கவுன்சிலரான கூட சொன்னேன், எதிர்கட்சிக்காரன் அவர் நம்மளை ரொம்ப ஒதுக்குறாரு. சார், ஆம்பளைங்க நாங்க பரவாயில்ல சார், ஆனா பாவம் பொம்னாட்டிங்க சார். ஒரு பாத்ரூம் இல்லாம காலையில நான் வெளியில போறதுக்கு ரொம்ப சங்கடப்படுதுங்க சார். பாத்ரூம் ஒன்று உங்களால கட்டி விட முடியுமா முடியாதா?
யோ, ஒரு அப்ளிகேஷன் எழுதி அந்த டிபார்ட்மெண்ட்ல கொடுத்துருப்போம்.
இது வரைக்கும் 1000 அப்ளிகேஷன் எழுதி கொடுத்தாச்சு சார். இன்னும் 1 2 எல்லாமே பாத்ரூம்ல இல்ல, பிளாட்ஃபாரத்துல தான்.
சார், இந்த தபா நீ கட்டி குடுப்பியா மாட்டியான்ற முடிவு தெரியாம நான் வெளியில போறதா இல்ல, ஆளுங்களை இட்டுன்னு வந்துக்கிறேன். ஆமா.
யோ, என்ன கலாட்டாவை பண்ண வந்தீங்க? யாரங்க? யோன்.
பங்கே புள்ளிங்களா ரெடியா சார்?
யோ யோ, என்னையா அது?
பார்த்தா தெரியல, பேடுறதுக்கு இடம் கிடைக்கல சார். இனிமே எல்லாம் இங்கதான்.
யோ, ஆபீஸே நாரி போயிடியா.
ஏன் ஏன் நாறுது? இந்த ஒரு நாள் ஆபீஸ் நாறுறதுக்கே ஃபீல் பண்றியே, வருஷ கணக்கா எங்க குப்பை நாறுது.
இந்த பார் சார், பிள்ளைங்களுக்கு நைட்டு எதுவுமே துண்ண கொடுக்கல, வெறும் வாழைப்பழமும் உப்பு கல்லையும் தான் குத்து வச்சுக்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னான்னு வைய, உன் ஆபீஸே அள்ளிக்கும். பிள்ளைங்களா ரெடி?
யோ, முதல்ல இடத்த காலி பண்ணுங்கய்யா, கட்டி கொடுத்துற.
புழுவாளிலே முத்து வந்தல்லோ, புழுவாளிலே முத்து வந்தல்லோ, முத்து வந்து முத்தம் தந்தல்லோ.
பூவுக்குள்ளே புயல் அடிச்சல்லோ. ஏயா முத்து, தினமும் என்ன பாடி வரவழைச்சு ஏன் தொந்தரவு பண்ற?
தொந்தரவு பண்ணணும்னு சொல்ற, அப்புறம் ஏன் வர்ற?
அது என்னமோ ஐயா, உன் குரலை கேட்ட உடனே என் காலு தானா வந்துருது.
வந்து என்ன புண்ணியம்? என் ஆசையை நிறைவேற்றி வைக்க மாட்டேங்கிறியே.
என்ன ஆசை?
எனக்கு 3 பையங்க, என் பொண்டாட்டி போய் சேர்ந்துட்டா. என் பையங்க ஒரு தங்கச்சி பாப்பா வேணும், தங்கச்சி பாப்பா வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நாங்க எல்லாருமே கருப்பு. அதனால உன்ன மாதிரி சிகப்பா ஒரு பெண் குழந்தை பெத்து கொடுக்குறியா?
கல்யாணம் பண்ணிக்காம குழந்தை பெத்துக்கலாமா?
கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெறாமலே இருக்காங்க, கல்யாணம் ஆகாம குழந்தை பெத்துக்கிறவங்களும் இருக்காங்க. அவ்வளவு ஏன், முதல் நாள் வரவேற்பு, அடுத்த நாள் தாலி கட்டலையா? அதனால முதல்ல இப்ப வரவேற்று அப்புறம் தாலி கட்டிடுறேன்.
ஆமா, நமக்கு சிகப்பா பொம்பளை புள்ளதான் பிறக்கும்னு எப்படி சொல்ற?
நான் கருப்பு, நீ சிகப்பு. கருப்பு சிவப்பு சேர்ந்தாலே நிச்சயம் வெற்றி தான் எங்க தலைவர் சொல்லியிருக்காரு. உனக்கு பொம்பளை பிள்ளை தானே வேணும்?
என்னைய மூக்குல கை வைக்கிற?
இதுல முக்கியமான விஷயம் இருக்கு. வா வா.
ஐயோ, எங்க ஐயா வந்துட்டாரு, நான் கிளம்புறேன்.
வைக்க பொருள் படுத்த நாய்ங்க நானும் திங்க மாட்டாங்க, தள்ளி படுக்க மாட்டாங்க.
என்ன சாந்தி, வீடு பூட்டி கிடக்குது, யாரையும் காணோம். ஏய் குண்டு இல்ல, வீட்டை பூட்டிட்டு எங்க போயிட்டு வர?
பாட்டு கத்துக்க போறேன்.
பாட்டு கத்துக்க இந்த நேரத்துல இவ யார்கிட்ட போய் கத்துட்டு வர தெரியுமா?
யார்கிட்ட?
எல்லாம் நம்ம பாலு பையன்கிட்ட தான். இதுக்கு தான் வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணுங்களை வேலைக்கு வைக்க கூடாதுங்கிறது. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு ஒரு நாள் உனக்கு தெரியாம நான் இவளுக்கு பாட்டு கத்து கொடுத்துருவேன்.
நான் ஒண்ணும் உங்ககிட்ட கத்துக்க மாட்டேன், முத்தோட்ட தான் கத்துக்குவேன்.
ரொம்ப ஆட்டாத.
அவ வெகுளி, அவகிட்ட போய் நீங்க ஏன் பேசிட்டு இருக்கீங்க? இந்த உள்ள போ.
போமா போ, போய் கதவை தர வந்து சேருதுங்க.
எல்லாம் போச்சு.
என்ன ஏதாவது பறி கொடுத்துட்டீங்களா?
பறி கொடுக்க போறோங்கிற கவலையில இருக்கிறோம். இந்த வீடு, பங்களா, காரு, தோட்டம் எல்லாம் எங்களை விட்டு போக போகுது.
ஏன் அம்மா வீட்டை விட்டு துரத்திட்டாங்களா?
வீட்டை விட்டு துரத்துறா பரவாயில்லையே, பாலுக்கு கல்யாணம் ஆகி முதலிரவு முடிஞ்சு போச்சு.
இந்நேரம் சுவாதி கர்ப்பம் தரிச்சிருப்பா.
அவனுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்த சொத்தெல்லாம் அள்ளிக்கிட்டு போக போறா.
இவ்வளவுதானா? இது என்கிட்ட முன்னாடி சொல்லக்கூடாது.
சொல்லி இருந்தா என்ன பண்ணிருப்ப?
உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை போற நான் முயற்சி பண்ணிருப்பேன்ல. அதுக்கான வித்தையெல்லாம் எனக்கு தெரியுமுங்க, அதை சொல்லி கொடுத்துருப்பேன்ல.
என்ன வித்தை?
இங்கேயா சொல்லி கொடுப்பாங்க? வீட்டுக்கு வாங்க, எங்க குருநாதர் போட்டோ இருக்கு, அதை நான் கும்பிட்டு சொல்லி கொடுக்கேன். இந்த கேட்ச்.
யாரு இப்படி நாறுது?
வாங்க வாங்க வாங்க. இவர்தான் இந்த வித்தையெல்லாம் கத்து கொடுத்த மகான். வித்தையை கத்துக்கிறதுக்கு முன்னாடி இவரை ஒரு தடவை கும்பிட்டுக்குங்க. இவர் பேர் மாணிக்கம். அப்பெல்லாம் ஒரு காலத்துல ஆடின ஆட்டம் என்ன, பாடின பாட்டம் என்ன, பெரிய மைனரா இருந்தாரு. அதுக்கப்புறம்
மைனர் கெட்டு மாமா ஆயிட்டாரா?
மகான் ஆயிட்டாரியா. ஆண் இனத்தை பெருக்கிறதுக்கு வித்த தெரிஞ்ச உடனே நடந்தே எம்ஐ மேல போயிட்டாரு. எப்பாவது டெலிபதி முறையில என்கிட்ட பேசுவாரு.
முத்து, அந்த வித்தை எங்களுக்கு கத்துக்கூட
சொல்றேன், கவனமா கேட்டுக்குங்க. மனுஷனுக்கு எல்லாமே மூச்சு காத்து தான். இந்த மூச்சு காத்து 24 மணி நேரத்துல 1.5 மணி நேரம் வலது பக்கமாவும் அடுத்த 1.5 மணி நேரம் இடது பக்கமாவும் மூச்சு காத்து மாறி மாறி வரும். வலது பக்கம் வந்தா சூரியகலை, இடது பக்கம் வந்தா சந்திரகலை. இதே மாதிரி பெண்களுக்கும் மாறி மாறி வரும். ஆம்பளைக்கு வலது பக்கமும் பெண்களுக்கு இடது பக்கமும் மூச்சு காத்து வர்றப்ப ஒண்ணு சேர்ந்தா நிச்சயமா ஆம்பளை பிள்ளை பிறக்கும்.
ஆஹா ஐயா, இத நம்பி நாங்க இறங்கலாமா?
யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற? நீங்க பிறக்கிறது காரணமே நான் தான். இந்த வித்தையெல்லாம் கத்து கொடுத்தவன தான் கொப்ப எனக்கு வேலை கொடுத்தான்.
ஓ
அண்ணே, எனக்கு வலது பக்கம் வருது சூரியகலை. உடனே போய் என் பொண்டாட்டி நான் ஒர்க் அவுட் பண்றேன். வரேன் வரேனுங்க.
அண்ணா அண்ணா, நான் என்ன பண்றது? எனக்கு சந்திரகலை வருது.
சந்திரகலை வருதா? இப்படியே மூக்குல கை வச்சிருக்க, சூரியகலை வந்துடுறேன். அப்படியே போ.
சரி
போ.
அப்படியே கொஞ்சம் திரும்பி பார் நாயி. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வித்தையை கண்டுபிடிச்ச, நீ கண்ட பொறுக்கி பதில் சொல்லி கொடுக்குறியாடா?
கோச்சுக்காதீங்க என்ன, உங்க புகழத்தானே ஊரெல்லாம் பரப்புறேன்.
உன்னை நேர்ல வந்து ஓச்சாண்டா சரிப்படுவேன். 50 பைசாக்கு பிறந்தவன
மகனாயி இன்னும் அந்த புத்தி போலையே.
ஏய், என்ன மூக்க ரொம்ப மோட்டர் ஆகிற மாதிரி ராவிட்டே போற?
அப்பா, இதுல பெரிய ரகசியம் அடங்கி இருக்குப்பா.
என்ன?
கிட்ட வாங்க.
ஆமா, நம்ம இதை மறந்தே போயிட்டுமே.
மாலா,
என்ன தின்னுட்டு வந்து இப்படி மூக்கு கிட்ட விரல வைக்கிறீங்க? ஒரே நாறுது.
போடி பைத்தியக்காரி, ஆம்பளை குழந்தை பிறக்கிற வித்தைய கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன்.
இப்படி சொல்லி சொல்லியேதான் உங்களுக்கு 5 பொம்பளை புள்ள பெத்தாச்சு. இனி நீங்க எதை கண்டுபிடிச்சாலும் உங்களுக்கு குழந்தையே பிறக்க போறது இல்ல.
ஏன்?
போன தடவை பிரசவம் முடிஞ்ச உடனேயே நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டேன்.
ஆ.
என்னாச்சு?
நான் கடைசி புள்ளைய தான் நம்பி இருக்கேன். அவனுக்காவது ஆண் குழந்தை பிறக்கணும். நிச்சயமா வந்துடுறேன். ஏன் வரல நீட்டுற?
அது ஒண்ணும் இல்ல ரங்கநாயகி, ஆம்பளைக்கு வலது பக்கமும் பொம்பளைக்கு இடது பக்கமும் மூச்சு காத்து வரும்போது ஒண்ணு சேர்ந்தோம்னா ஆம்பளை புள்ள பிறக்குங்கிறது ஒரு ஐதீகம். எனக்கு இப்ப வலது பக்கம் மூச்சு காத்து வருது, உனக்கு இடது பக்கம் மூச்சு காத்து வருது.
ஓஹோ, அப்படியா சங்கதி? உன்ன சொல்லி குத்தம் இல்லையா? 3 வேளை மூக்க பிடிக்க சோறையும் போட்டு இங்கே தங்க வச்சிருக்கேன் பாரு. அந்த கொழுப்பு இன்னில இருந்து ஒரு வாரத்துக்கு உனக்கு சோறே கிடையாது.
பசிக்குமே.
போய் புள்ள தின்னு.
புலி பசிச்சாலும் எங்க புள்ள திங்க போகுது?
மூச்சுல இவ்வளவு விஷயம் இருக்குதா? டெஸ்ட் பண்ணி பாத்துறேன்.
தாத்தா, ஐயா வாடகை பணம் கொடுக்க சொன்னாரு.
வாடகை பணமா? இதுக்கு இப்ப என்ன அவசரம்? இது இது ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்குள்ள நடக்க போறத நினைச்சா என் மனசுக்கு எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? எங்க கண்ணை மூடிக்க. ஆ ஆ ஆ ஆஹா, மூச்சுக்கு மூச்சு சேர்ந்துடுச்சு. ஐயோ, நடக்க போறத நினைச்சு உனக்கும் கிளியிழுப்பு ஆயிடுச்சு போல இருக்குது. அதனாலதான் காஷ்மீர் பள்ளத்தாக்குல வீசுற காத்து மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. ஐயோ, நீயா
பருத்தி வெடிச்சது மாதிரி தலை நரைச்சு போய் கிடக்கு. இதுல ஆசை வரையா? அம்மா என்ன சும்மா வரம் கொடுத்த மேலே கை வைக்கிறாங்க.
சும்மா
குழுவாளியிலே முத்து வந்தல்லோ, தேன் குடிக்க நீ வந்தல்லோ,
தேவதைக்கு வெக்கம் வந்தல்லோ,
முத்துக்கு மேவளது மூச்சல்லோ,
மீனாவுக்கு இடது மூச்சல்லோ,
முத்து மீனா ஒன்று சேர்ந்தல்லோ,
வெக்கத்திலே மூச்சு நின்னல்லோ.
ரங்கநாயகி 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 ரங்கநாயகி.
எவன்டாவன் என் பேரை சொல்லி கூப்பிட்டவன்? எவன் என் பேரை சொல்லி கூப்பிட்டவன்?
என்னாலதான் உன் பேர் சொல்லி கூப்பிட முடியல. எவனோ ஒரு தைரியசாலி உன் பேர் சொல்லி கூப்பிடுறான். நல்லா இருக்கட்டும். ரங்கநாயகி ரங்கநாயகி.
இந்த பாரு.
அப்பா, ரங்கநாயகி போயாச்சு. ஆரம்பிச்சிடாமா?
ரங்கநாயகி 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 ரங்கநாயகி.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்.
நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்.
நீ சொல்ல போய் நான் சொல்லட்டுமா?
வயசுல மூத்தவன் நீயே சொல்லு.
சுவாதிய ராஜா பெட்ரூம்ல பார்த்தேன்.
சாந்திய பாலு பெட்ரூம்ல பார்த்தேன். பாக்குறதுக்கே கேவலமா இருக்குண்ணே.
ஏன்டா ஃபீல் பண்ற? இப்ப உன் சட்டி நான் போடுறேன், என் சட்டி நீ போடுறது இல்லையா?
ஓஹோ, உன் நாத்த ஜெட்டியை நான் போட்டுக்கிறேன், என் நாத்த ஜெட்டி நீ போட்டுக்கிறியா? அப்படியா?
அதேதான். நாம பொருளை மாத்திக்கிற மாதிரி அவனுக்கு பட்டி மாத்திக்கிறானுங்க.
அண்ணே பொருள் ஓகே, இது பொண்டாட்டியாச்சே.
டேய், இந்த விஷயம் இது வரைக்கும் மேல்நாட்டுல நடந்துட்டு இருந்தது. இப்ப நம்ம ஊர்ல நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி வக்கீல் சார், இதுக்கு என்ன முடிவு?
ஒரே முடிவு தான். நேரா அம்மா கிட்ட போய் ரெண்டு பேரையும் மாட்டி விட்டுருவோம். ரங்கநாயகி பேனல் கோடு பிரகாரம் பாலு அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. சொத்துல 50-50.
நீ பாதி நான் பாதி,
ஆளுக்கு பாதி.
என்ன விஷயம் சொல்லிடா வரேன்.
நாங்க சொன்னா நம்ப மாட்டேன், கண்ணால பார்த்தாதான் நம்புவேன். எங்க கூட வா.
இந்த வீட்டுல என்ன நடக்குதுங்கிறத சாட்சியோட நிரூபிக்கிறேன்.
உன் வக்கீல் புத்தி போதா பத்தியா? சாட்சி கோர்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு என்ன விஷயம் சொல்லுங்க வரேன்.
அம்மா பாலு ரூமுக்கு வா, அங்க வந்து பார்த்தாதான் உனக்கு புரியும்.
சரி வாங்கடா.
வா.
சாந்தி, ஐயோ
ஐயோ, என்ன?
அம்மா வராங்க, குழந்தைய படுக்கையில போட்டுரு.
ஐயோ,
இவன் இங்க எதுக்கு வந்திருக்கான்னு கேளுமா.
நான் குழந்தைய பார்க்க வந்தேன்.
சுவாதி எங்கன்னு கேளுமா.
சுவாதி எங்க?
சுவாதி குளிக்க போயிருக்காங்க.
இங்கதான் பாத்ரூம் இருக்க.
இங்க தண்ணி இல்ல, அதனால அங்க போயிருக்காங்க.
பீலா வரா பீலா வரா, இப்பதான் அங்க குளிச்சிட்டு வரேன். சுவாதி நான் பார்க்கவே இல்ல.
பாத்ரூம் வரைக்கும் வாமா, இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். மாமா வா.
டிவி டிராமாவா போடுறீங்க?
போச்சுரா. சுவாதி, குளிக்கணும்.
எங்க குழந்தை பாத்தீங்களா? நான் குளிச்சிட்டேன்.
பரவாயில்ல, மறுபடியும் குளி. சின்ன பெரிய கதவு திறந்து பார்த்தா லபோ திபோன் கத்து.
என்ன விளையாடுறீங்களா நீங்க? நான் குளிக்கிறத உங்க அண்ணனுங்க பாப்பாங்களா?
ஐயோ, நீ துணியெல்லாம் ஒண்ணு கலட்ட வேண்டாம், குளிக்கிற மாதிரி நடி போறோம். வா.
ஐயோ
ஐயோ, வான்னு சொல்றேன்ல.
என்னங்க நீங்க?
ஒண்ணு நீ பேசாத. ஆமா
ஆமா வா, பாத்ரூம்ல இருந்து பாரு. என் அழுக்கு துணி மட்டும்தான் இருக்கு. Come mom come, you wait I see.
Swathi என்னாச்சு? போதும் சுவாதி போதும், இதுக்கு மேல எதுவும் சொல்ல வேண்டாம். தம்பி பொண்டாட்டி குளிக்கிறது அண்ணனுங்க எட்டி பாக்குறானுங்க, அதுவும் அம்மா பக்கத்துல இருக்கும்போதே.
சரியா பாக்கலாமா?
ஏமா நீங்க இரு சொல்லுமே தெரியாது.
அடிக்காதம்மா, அடிக்காத.
என்ன மன்னிச்சிருப்பா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா. இனிமே அவங்க எது சொன்னாலும் நீ நம்பாம இருந்தா அதுவே எனக்கு போதுமா.
ஃபாரின் ரேஞ்சில பொண்டாட்டிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க.
உண்மையை சொன்னா உதைக்கிறானுங்க.
என்னடா சொல்லிட்டு போறானுங்க?
உன்னை இங்கிலீஷ்ல ஏதோ திட்டிட்டே போறானுங்க.
அடி செருப்பால.
ஐயோ,
ஒரு 50 காலி, எல்லா சொத்தும் எனக்கு தான்.
குழுவாளியிலே முத்து வந்தல்லோ, குழுவாளியிலே முத்து வந்தல்லோ,
தட்டி தட்டி பிரியாணி தந்தல்லோ. இந்தாங்க பிரியாணி, உட்காருங்க.
Thanks.
முத்து, இந்த வீட்டுக்கு நீ வேலைக்கு வந்து எவ்வளவு வருஷம் இருக்கும்?
நீங்க பிறகுக்கு முன்னாடி வந்துட்டோம்.
இத்தனை வருஷமா நாமெல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டோம்.
அதனால இந்த ரெண்டு பையாக்களுக்கும் நீ ஒரு உதவி பண்ணணும்.
சொல்லுங்க.
முத்து, நாங்க சொல்ல போற விஷயத்த
நீ யாருகிட்டையும் சொல்லக்கூடாது.
இன்னைக்கு ராத்திரி உன்னோட ஒரு கண்ணு வேணும். என்னது வாய் வழியா வருது?
ஐயா, பிரியாணியை கொடுத்துட்டு கண்ணை கேக்குறீங்களே, ஒரு கிட்னி கேளுங்க தர்றேன். அது உள்ள இருக்கு, யாருக்கும் தெரியாது. என் கண்ணை கொடுத்தேன்னா ஊருக்குள்ள ஒத்த கண்ணு ஒத்த கண்ணுன்னு கூப்பிடுவாங்க.
சீ, நான் எப்படி கண்ணு ஓணும்னா கண் காணிக்கிறதுன்னு அர்த்தம்.
இவ்வளவுதானா? இது முன்னாடி சொல்லக்கூடாது. யார கண் காணிக்கணும்?
இந்த வீட்டுல யாருக்கும் தெரியாம எக்ஸ்சேஞ்ச் நடக்குது.
ராத்திரி கவனமாயிரு. வீட்டுக்கு வீடு யாராவது மாத்துனாங்க உடனே எங்களை வந்து எழுப்பு.
சரி, ஹெல்ப் பண்றேன், இந்த இலை போட்டுருங்க.
எச்சல் சாரி, குப்பை தொட்டி நினைச்சேன். முத்து, முத்து, எழுந்திரு, எழுந்திரு, எழுந்திரு.
முத்து,
ஐயோ பேய்!
கத்தாத கத்தாத.
முத்து, பாத்தியா?
பார்த்தேன்.
நல்லா பாத்தியா?
ரெண்டு பார்த்தேன்.
என்ன ரெண்டு பார்த்த?
என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
இது போதும். 50-50 ஓகே. நீ பார்த்தத அப்படியே அம்மா கிட்ட சொல்லுவியா?
யார்கிட்ட வேணாலும் சொல்லுவேன்.
ஆமா, என்ன பார்த்த?
ராத்திரி 1 மணி இருக்கும்.
இருட்டா இருந்திருக்குமே.
ராத்திரி நாளே இருட்டு தான்.
ஓ,
என்னது இது?
தவளை சத்தம்.
அப்ப ட்ரெயின் வந்துச்சா?
ட்ரெயின் இல்ல, நாய் ஊழைடுது. சல் சல் சல். ஒரு வெள்ளை உருவம் இந்த பக்கம் வந்துச்சு. அதே மாதிரி இந்த பக்கம் செல் செல் செல்லுன்னு இந்த பக்கம் ஒரு வெள்ளை உருவம் வந்துச்சு. ரெண்டும் நெருங்கி வந்துச்சு. நெருங்கி ஏதோ குடுக்கல் வாங்கல் பண்ணிச்சு. அதுக்கு அப்புறம்
அண்ணாச்சி பாருங்க, உங்களை பத்திரிக்கையில நார் அடிச்சிருக்காங்க. காட்டுறது யார் தெரியுமில்ல? வர்கீஸ்.
வர்கீஸ், பொழுது விடியும் போது அந்த ராஜா உயிரோடு இருக்க கூடாது.
வா.
புள்ளைங்க எங்கயா?
அவங்க ஒத்துமையா இருக்கணும்னு இந்தியன் படத்துக்கு அனுப்பிச்சிட்டேன். மீனா, மூச்சு மரத்துக்குள்ள ஆரம்பிச்சிடலாமா? டெலிபோன் மணி போல் சிரிப்பவள் இவளா.
டெலிபோன் மணிக்கு மாதா கோயில் மணிக்கு வித்தியாசம் தெரியாத நாயிடா நீ.
மெல்போன் மலர் போல் மெல்லிய மகளா.
ஆலமரத்தை பார்த்து மலர்ன்றியாடா.
டிஜிட்டலில் செதுக்கிய குரலா.
என்னது சிட்டியா?
எலிசபெத் டெய்லர் மகளா.
யார் நம்ம ராமசாமி மகளா?
சாக்ரேஷன் தவளா இவள் தானா?
தஞ்சாவூர் தவளை பார்த்து ஜாகீர் ஹுசேன் தவளான்னு கேக்குறிய நாய்.
மீனா மீனா இவள் அங்கம் தங்கம் தானா. மீனா மீனா இவள் லேட்டர் செல்லுலார் போனா கம்ப்யூட்டர்.
எப்பா சாமி, அது செல்லுலார் போன் இல்ல, லோக்கல் எஸ்டிடி பூத்து.
யோ சும்மா இருக்க மாட்டா.
யார்கிட்டயா பேசுற?
எங்க அண்ணன் கிட்ட.
இதான் உங்க அண்ணனா? அழகா இருக்காரு. எங்கேயா இருக்காரு?
துபாயில இருக்காரு.
துபாயிலயா? ஏயா
என்ன கிணறுல என்ன வரலையா கூட்டி போயிருக்காங்க.
ஓ
டேய் காண்டு, நான் அழகா இருக்கேன்னு சொன்ன உடனே என்ன துபாய் அனுப்பிச்சிட்டேடா. ஒரே கப்புடா.
சொல்ல விட்டுச்சு, இனிமே கவலையே இல்லை.
விடியா, எனக்கு இன்னும் சந்தேகம் தீரல. கல்யாணம் ஆகாமலேயே குழந்தை பெத்துக்கலாமா?
அது அன்னைக்கே சொன்னேனே, கல்யாணம் ஆகி குழந்தை பெறாமலும் இருக்காங்க, கல்யாணம் ஆகாம குழந்தை பெத்துக்கிறவங்களும் இருக்காங்களே.
அதே மாதிரி வயசாயும் வயசுக்கு வராம இருக்கிறவங்களும் இருக்காங்க, வயசு ஆகாமலேயே வயசுக்கு வந்தவங்களும் இருக்காங்க.
நீ என்ன சொல்ற?
எனக்கு எந்த பக்கம் மூச்சு வந்தாலும் எந்த குழந்தையும் பிறக்காதுங்கிற.
ஏன்?
நான் இன்னும் வயசுக்கு வரலையே.
எந்திரி எந்திரி எந்திரி. பெஸ்ட்.
அரசக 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 கற்பா மானமா கண்ணையா சீதையா கறி மூஞ்சிலே கருப்பு இஷ்டாடு.
என்ன சிரிப்பு?
கல்யாணம் ஆகி 3 பேத்து ஏன்டா மறுபடியும் அலையிற நாய்?
கல்யாணம் அது ஆம்பளைக்கு பொம்பளை வேஷம் போட்டது மாதிரி உன்னை கட்டி வச்சு போயிட்ட.
அதுக்கே 3 பெத்தவ நீ கொஞ்சம் அழகா இருந்தா 300 பெத்திருப்ப.
அளவோட பேச கத்துக்க.
அளவோடவா? அளவு மிஞ்சி தான் பேசுவேன்.
அப்ப நான் பிளாஸ்டர் எடுத்து வாயிலேயே ஒட்டுவேன். இப்ப என்ன செய்வேன்?
எங்கடா அந்த வர்கீஸ்?
என்ன அண்ணாச்சி அவசரப்பட்டு என் குழந்தைய ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. இனிமே பேனாவை என் கையாலே தொட மாட்டேன்னு அந்த ராஜா பையன் போன்ல கதறி அழுதுருப்பானே. நீங்களும் அவனை அடிச்சீங்க உதைச்சிங்க, ஏதாவது நடந்துச்சா? ஆனா இப்ப எப்படி? அதான் வர்கீஸ்.
போடா சட, நீ தூக்கிட்டு வந்தது அவனோட குழந்தை இல்ல, அவன் ஃப்ரெண்டோட குழந்தை.
என்ன அண்ணாச்சி சொல்றீங்க? ராஜா வீட்டுல அவன் ரூம்குள்ளார தொட்டில தூங்கிட்டு இருந்த குழந்தைய தான் நாங்க தூக்கிட்டு வந்தோம். வேணா கேட்டு பாருங்க.
யாருகிட்ட?
குழந்தைகிட்ட.
குழந்தை பேசுவாடா நாய்.
இந்த குழந்தைகிட்ட இல்ல அண்ணாச்சி, நம்ம மொட்டை குழந்தை வேலிட்ட கேட்டு பாருங்கன்னு சொன்னேன்.
இவன் யாருகிட்டயும் எப்பவும் பொய் சொல்லுதா இல்லே? அதான் வர்கீஸ்.
எவனையும் கேட்க வேணாம். இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள அந்த ராஜாவோட குழந்தை இங்க வரல, நான் பொல்லாதவன் ஆயிடுவேன்.
ஒரு மணி நேரம் என்ன, இப்ப சொல்லுதேன், இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள ராஜாவோட குழந்தை இங்க இருக்கும். அதான் வர்கீஸ்.
டேய், அடிக்கடி அதான் வர்கீஸ் அதான் வர்கீஸ்ன்னு சொல்றியே, அத முதல்ல நிறுத்து.
சரி அண்ணாச்சி, அண்ணாச்சிக்கு பிடிக்காத வார்த்தைய இனிமே சொல்ல மாட்டான். அதான் வர்கீஸ்.
இறங்க. உங்க மச்சான் விட்ட பாருங்க, பெரிய ஜமீன் பரம்பரை தான். என்ன கொஞ்சம் வாழ்ந்து கட்ட கொடுக்கறதுனால வீடு கொஞ்சம் டேமேஜா இருக்கு.
என்னது கொஞ்சம் டேமேஜா? குட்டிச்சவர் மட்டும்தான்டா இருக்கு. கழுதைக்கு நிக்க வேண்டிய இடத்துல நான் காலடி எடுத்து வைக்கிறதா?
சரி, வவ்வாலுக்கு வாக்கப்பட தொங்கி தானே ஆகணும். போய் தங்கச்சி போய் பார்த்துட்டு வாங்க.
ஏன் நீங்க வர மாட்டீங்களா?
பாஸ், எனக்கு உயிர் மேல கொஞ்சம் ஆசை இருக்கு. இது எந்த நேரம்னாலும் இடிச்சு தலையில விழுகலாம். அதனால நீங்க மட்டும் போய் பார்த்துட்டு வாங்க.
வண்டியடா, தங்கச்சி அப்புறம் பாத்துக்கலாம்.
என்னங்க நீங்க ஒரே தங்கச்சி உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
உள்ள போலாம்டா, ஆனா வெளியில வருவனாங்கிறது சந்தேகமா இருக்கே.
அது உங்க தலையெழுத்து.
அப்ப நீயும் வா.
வண்டி முதலாளி.
வண்டி இங்கே தான் இருக்கு, வா.
யார் சார் நீங்க?
நீ யாரா?
இந்த பத்திரிகையில வேலை பாக்குறேன்.
இது பெரிய இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிக்கை, இந்தியா பூரா டெலிவரி ஆகுது. இதுக்கு ஒரு ஆபீஸ், 9 அடி இடத்துல ஒரு வாட்ச்மேன். கையறா.
ஏங்க மச்சான உள்ள போய் பார்த்துட்டு வாங்க.
டேய் மச்சாங்க சேனா அப்பிடுவேன். நான் என் தங்கச்சி தான் பார்க்க வந்தேன். அந்த ஆள் வேணா நீ போய் பாரு போடா. டேய் கையா இருக்குடா.
சரி சரி உட்காருங்க.
இதுக்கு நான் கீழே உட்கார்ந்துக்கலாம் மேடம்.
அண்ணே
அது நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
என்னால நம்பவே முடியல.
என்னாலையும் தான் நம்பவே முடியல.
ஆயம்மா ஆபீஸ்க்கு போய் அவர்கிட்ட மச்சான் வந்திருக்கான்னு சொல்லி அவர் சீக்கிரமா கூட்டு வாங்க.
சரி பாப்பா.
அண்ணே.
என்னம்மா?
ஆயிரம் தான் நீங்க அந்தஸ்து பாக்குறவரா இருந்தாலும் என்ன பாக்கணும்னு வீடு தேடி வந்திருக்கீங்க பாருங்க. இதுதான் தங்கச்சி பாசம்.
முதலாளி, முதலாளி இப்பதான் ஒரு கல்லு விழுந்திருக்கு.
மா, நீ பாசத்தை காட்டு, நான் வேண்டான்னு சொல்ல, அடிக்காம காட்டு.
அடி
யாருங்க இது?
ஐயோ தாத்தா, இது எங்க அண்ணன்.
அண்ணியே.
இல்ல எங்க அண்ணன்.
அண்ணியே.
அதான் அவங்க அண்ணன் சொல்றாங்கல்ல, நடங்க.
அப்ப ஜெய்ஹிந்த் சொல்ல சொல்லு.
ஜெய்ஹிந்தா
சொல்லு.
சொல்லிருங்க முதலாளி, காலையில ஒரு தடவை என்ன கடிச்சு வச்சுட்டாரு.
என்னது கடிச்சு வச்சுட்டாரா?
சொல்லு.
ஜெய்ஹிந்த்.
கேட்கல, லண்டன்ல இருக்கிற வெள்ளைக்காரனு கேட்கணும். சொல்லு.
லண்டனுக்கெல்லாம் ட்ரங்கால் போட்டு தான்
சொல்லு.
சொல்லிடுங்க.
ஹலோ ஜெய்ஹிந்த்.
நடங்க நடங்க.
வந்தே மாதரம்.
போங்க.
வந்தே.
யார் இந்த ஆளு?
அவரோட தாத்தா. அவர் சுதந்திர போராட்ட தியாகி. அப்ப மென்டல் ஆனவரா.
அப்படியே செட்டில் ஆயிட்டாராக்கும்.
அம்மா,
என்ன?
ஆசிரியரோட லெட்டர் பேடு உள்ள இருக்கான், அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
அண்ணன் ஒரு நிமிஷம்.
ஏய், இங்க என்ன வேலை செய்யற? இதுல இது வேறயா? என்ன வேலை செய்யற?
உதவி ஆசிரியர், ஸ்டெனோ, பிஏ, இங்க எல்லாமே நான் தான். சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஞான பழத்துக்கு நான் தான் ஒரு பெரிய தூண்.
நீ ஒரு தூண் பத்தாது, இந்த மாளிகைக்கு பல ஆயிரம் தூண் வேணும். உனக்கு எவ்வளவு சம்பளம்?
3 வேளை சோறு, ஒரு வேளை மூக்கு பொடி.
மூக்கு வாய் எல்லாம் ஒண்ணும் தெரியலையே, இதுல பொடிய வாங்கி எதுல விடுவ? அரசே நீ பேசுற.
அவரை சீக்கிரமா வர சொல்லுங்க.
சரிங்க.
அப்புறம் என்ன, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா தான் இருக்கேன்.
ஐயோ, நான் ஒருத்தி தொண தொணன்னு பேசிக்கிட்டேன். கொஞ்சம் இருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
குடிக்கிறதுக்கு ஏதாவது உள்ள இருக்கா?
என்ன ஜோக் அடிக்கிறீங்க?
கஞ்சியோ கூட கொடுப்பாங்க.
ஐயோ,
மனம் கூடாம கடகடன்னு அடிச்சிருங்க, இல்லன்னா தங்கச்சி இதே தாங்காது.
அத குடிச்சா ஏன் உயிர் தாங்காதுடா. அம்மா, எதையும் கொண்டு வந்துடாத, நான் குடிச்சிட்டேன்.
வாங்க. இப்பதான் வந்தீங்களா? அது பத்திரிகையில கொஞ்சம் பிஸியா இருந்தேன்.
ஓ, கவனிக்காம அங்கேயே வேலையை பார்த்திருக்கலாம்.
அதான் நீங்க வந்தது கவனிக்கல.
என்னங்க இவரை போய் வாங்க போங்கன்னு கூப்பிட்டு?
பின்ன வாடா போடான்னு கூப்பிட்டு சொல்றியா?
அது இல்லங்க, வாய் நிறைய ஆசையா மச்சான் மச்சான் மச்சான்னு கூப்பிடுங்க.
டேய் சரிப்பா, நீ கார் கிட்ட போய் நில்லு.
முன்னாடி சாபம். அப்ப தலை
அது என் விதி போல ஆகட்டும்.
Good morning boss.
Very good morning servants. இன்னைக்கு ஒன்னும் அவுட் சைடு ப்ரோகிராம் இல்ல, கோட் சூட் எல்லாம் கேன்சல்.
இத கொண்டு போப்பா.
இது எந்த ஊர் silk?
German shoot sir.
Not German. இது எந்த ஊர் silk?
Czechoslovakia sir.
No Czechoslovakia. இது
Uzbekistan. Uzbekistan sir.
This only. சாமிப்பா, இந்த பட்டு துணி எல்லாம் யாராலையும் போட முடியாது. என்ன மாதிரி அந்தஸ்து தகுதி தராதர உள்ள ஒருத்தன் தான் போட முடியும்.
அறிவு இருக்கா? இது என்ன துணி? சிலுக்கு துணி. இத எவனாலும் போட முடியாது. இதுக்கெல்லாம் ஒரு தகுதி, தராதரம், பர்சனாலிட்டி இதுக்கெல்லாம் தேவை. இதுல போய் தண்ணி அடிச்சானா முட்டா.
யாரா முட்டாளு?
இரு இரு, என்ன பத்தி உனக்கு தெரியாது. நீ அடிச்ச 1க்கு 10, அதாவது நீ ஒரு அடி அடிச்சேன்னா எவனாவது உன்னை 10 அடி அடிப்பான். இது எங்க முனியாண்டி சாபம். அதனாலதான் எந்த நாயா இருந்தாலும் என்னை கை நீட்டக்கூடாது, ஜாக்கிரதை. Good morning boss. Sorry boss, வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அதான் லேட் ஆச்சு பாஸ்.
கடைசி என்ன சொன்ன?
லேட் ஆச்சு.
அதுக்கப்புறம்
லேட் ஆச்சு பாஸ்.
நான் பாஸ், நீ?
நான் உங்க வீட்டு டிரைவர்.
இது என்ன துணி?
இது சில்க் துணி பாஸ்.
நீ போட்டிருக்கிறது என்ன துணி?
இது சில்க்.
நான் பாஸ், சில்க் போட்டிருக்கேன். நீ யாரு?
டிரைவர்.
இன்னொருக்கா சொல்லு.
ஓட்டுநர்.
நீ சில்க் போடலாமா?
<laughs> பாஸ், நீங்களும் காக்காயி ஒன்னாக முடியுமா?
நீயும் அதுவும் வேணா ஒன்னாகலாம்.
<laughs> அதுக்கு இல்ல பாஸ், எதையே சிங்க் பண்ணி திங்க் பண்ணி பாக்கணும். பொண்ணுலயே 24 கேரக்டர் இருக்கு, காக்கா பொண்ணு இருக்கு. நீங்க போட்டுக்கிறது 24 கேரக்டர். நான் காக்கா.
இந்த காக்கா குருவி அதெல்லாம் விடுறா, பாக்குறவங்க கண்ணுக்கு ரெண்டு சிலுக்கா தானே தெரியும்.
பாஸ், என் பெரிய தங்கச்சி நிச்சயதார்த்தம். பழைய கடையில போய் ஏலத்துக்கு எடுத்து என் வாழ்க்கையிலேயே இப்பதான் சிலுக்கு போடுறேன்.
போட்டுட்டல்லடா.
பாஸ் பாஸ், ஏன் சொல்றீங்க?
இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு தரணும். ஒண்ணு நீ போடு சிலுக்கு, இல்ல நான் போடுறேன்.
பாஸ் பாஸ், நீங்க போடுங்க, நீங்க போடுங்க, நான் கழட்டிடுறேன்.
கழட்டு கழட்டு. அவர்ற வேட்டிய.
இந்த புடி.
என்னது?
புடுறா. இனிமே உன் வாழ்க்கையில என்கிட்ட டிரைவரா இருக்க வரைக்கும் சிலுக்கு மட்டுமல்ல சட்டையே போடக்கூடாது.
பாஸ்
பார்த்தவேடா.
பாஸ், என் தங்கச்சி நிச்சயதார்த்தத்துக்காக வாங்கினது, அதை கொளுத்தி என் சென்டிமெண்டே ஃபைல் பண்ணிட்டீங்களே.
குணச்சித்திர கேரக்டரா? இங்க பார், இந்த தங்கச்சி சென்டிமெண்ட் என்ன டச் கூட பண்ணாது. என் தங்கச்சி கூட தான் நிச்சயார்த்தம் பண்ணிருக்கேன். மாப்பிள்ளை யார் தெரியுமா? நேபாள் இளவரசர். இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கூட ஒரு மகாராஜாடா. என் ஸ்டேட்டஸ் குறுக்க எந்த மேட்டர் வந்தாலும் இதே மாதிரி கொளுத்திருவேன்.
நடங்க.